பார்த்தீங்கன்னா என்ன சூடாயிடுச்சுங்க லைட்டா. வா, இப்போதாங்க சொன்ன தெரிக்குதுங்க என்ன. கட்டையிலேருந்து அப்படியே வாரிச்சு நல்லா இது மாதிரி பொரிச்சாச்சு போட்டுருவோம். நல்லா ஐயோ இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாயிடுச்சு அதுக்குள்ளே. ஆஹா எவ்வளோ பெருசு. ஆஹா எடுக்கணும், அவன் போடணும். இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு வித்தியாசமா நம்ம மில்க் பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மில்க் பிஸ்கட்டை வச்சு குலாப் ஜாமுன் தாங்க நீங்க செய்ய போறோம். அது வந்து இந்த மில்க் பிஸ்கட் குலாப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா வேற லெவல் டேஸ்டா இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு மில்க் பிஸ்கட் வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்க, கொச்ச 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 கொச்சன்னு மில்க் பிஸ்கட்டு கட்டையிலேருந்து அப்படியே வாரிச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. பாருங்க எவ்வளோ மில்க் பிஸ்கட் இருக்கு பாருங்க. இது அப்படியே போட்டு தாங்க இன்னைக்கு வந்துட்டு மில்க் பிஸ்கட் குலாப் ஜாமுன் அட்டே வேற லெவல்ல இருக்கும். இந்த மாதிரி குலாப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. கடையில் போய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கூட வந்துட்டு அந்த டேஸ்ட் தான் இருக்குமே தவிர இந்த டேஸ்ட் வரவே வராது. இந்த டேஸ்ட்டுக்காக நம்ம இன்னைக்கு வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. மழை வேற வந்துருச்சுங்க பாருங்க. சனி முடிச்ச மழை இன்னைக்கு வரக்கூடாது, அன்னைக்கு தாங்க வருது. வாங்க ஆரம்பிச்சிருவோம். பிஸ்கட்டை பிரிச்சுப்போம். இங்கே பாருங்க, 5 ரூபா மில்க் பிஸ்கட்டு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுங்க. போ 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 பார்த்தீங்கன்னா இந்த 3 ரூபாயில பார்லஜி பிஸ்கட் இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ உள்ள பிஸ்கட்டு ஒரு ஒரு பிரி ஒரு கொட்டு கொட்டினா அவ்வளோதாங்க. பாருங்க அப்படி அழகாக இருக்குங்க. பிஸ்கட் கூடயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பால் பவுடர் போட போகிறோம். ஒரு 5 பாக்கெட் பால் பவுடர் வாங்கி வச்சிருக்கிறேன். அதை அப்படியே போட்டுப்போம். 1, அடுத்த தலைவர் 2, எல்லாத்தையும் கொட்டிப்போம். இந்த பால் பவுடர் போட்டால் தான் பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான் பால் பவுடர் போட்டுக்கிறோம் நம்ம. இந்த குலோப் ஜாமுன் மாவுனா ஒன்றும் கிடையாதுங்க. அந்த பாக்கெட்டில் நம்ம கடையில் வாங்கி குலோப் ஜாமுன் மாவு போட்டுட்டு இருக்கிறோம். அதில் ஒன்றுமே கிடையாது. கார்ன்ஃப்ளோர் மாவு, பால் பவுடரு, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பேக்கிங் சோடா, இதுதான் போட்டிருப்பாங்க. அதனால தான் நமக்கு வந்துட்டு அந்த டேஸ்ட் வருது. நம்ம என்ன நினைப்போம், அது என்னென்னமோ கலக்கிறாங்க போல இருக்குது, அதனால தான் நம்ம டேஸ்ட்டாக இருக்குது செய்யும் போது அப்படின்னு நினச்சிப்போம். லைட்டாக பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுட்ரு கொஞ்சம் தான் சேர்க்கணும், நிறையா சேர்க்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலந்து விட்டுப்போம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம குலோப் ஜாமுன் மாவுக்கு எப்படி அப்படியே நைஸாக இருக்கும், அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு இதை அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அள்ளி அப்படியே போட்டுப்போம்.
போயிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேங்க. மூடி எங்கே காணும், அங்கே இருக்குது, போயிட்டு வரேங்க. சரி போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. நண்பர்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. சர்ஜாந்திர மழை பேஞ்சிட்டு இருக்குது, வேற லெவல் மழை. இங்கே பாருங்க, அது மாவு நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவரில் போட்டு கட்டி கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. அரைச்சது இப்போ எடுத்து கொட்டிடுறேன் பாருங்க. இதான் நம்மளோட குலோப் ஜாமுன் பவுடர் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணுங்க. இங்கே பாருங்க, அப்படியே பார்த்தா கையில் நம்ம எடுத்து பார்த்தா தெரியும், அந்த குறை குறைப்பே இல்லாத அளவுக்கு அப்படியே சூப்பராக நைஸாக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் அப்படியே பாலை ஊற்றி அப்படியே ஒரு கிண்டலை கிண்டிடுவோம். பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். இது உருண்டை பிடிச்சி வச்சோம்னா அப்படியே அந்த உருண்டை அப்படியே நிற்கணுங்க, கரெக்டாக நிற்கணும். ஏன்னா வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிடணும்னு வச்சுங்களேன், அப்புறம் உருண்டை வந்துட்டு நம்ம பிடிக்கும் போதே அப்படியே ஊற்றுற மாதிரி போயிடும். அந்த பதத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏறுங்க, இந்த மாதிரி நல்லா பிசையும் போது நல்லா ஒன்றோட ஒன்று பிடிச்சி அப்படியே கிரிப்பாக வரணுங்க. தண்ணி இருந்ததுன்னா தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், பால் இருந்தாலும் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அதில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஏன்னா பால் ஊற்றினா கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால தான் பால் ஊற்றி பிசைகிறோம் நம்ம. குலோப் ஜாமுனுக்கு நம்ம எப்படி உருண்டை பிடிப்போமோ அதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கணுங்க. ஏறுங்க, அப்படி கையில் வச்சு லைட்டாக ஒரு சின்னதாக கொஞ்சம் எடுத்து அப்படியே உருண்டை பிடிச்சாலே போதும். அப்படியே நமக்கு குலோப் ஜாமுன் உருண்டை மாதிரி அழகாக வந்துருச்சு பாருங்க. அப்படி அந்த மழை வந்தது தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம நாசம் பண்ணிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது அப்படியே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இருந்தாலும் நம்ம குலோப் ஜாமுன் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா தான் அது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
விரிசல் விடாத ஒரு.
விரிசல் விட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், அதை எடுத்து திரும்ப போட்டு இது பண்ணிவிடுங்க. கையில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே எண்ணெய் தடவி இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே உருண்டை பிடிக்கும் போது இந்த மாதிரி அப்படியே ஃபினிஷிங் வரும் கரெக்டாக. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே பளபளப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். லைட்டாக அப்போ ஒவ்வொரு தடவை செஞ்சுட்டு இப்படி லைட்டாக எண்ணெயை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து உருண்டை பிடிக்க வேண்டியதான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த குலோப் ஜாமுனில் நிறைய பேர் செய்கிற தப்பு என்னென்னா, எண்ணெயை வந்துட்டு சுட சுட வச்சிடுறீங்க. சுட சுட வச்சுட்டு அப்படியே போட்டு டப்புக்குன்னு எடுத்தோம்னா போட்ட உடனே கருகிடும். மேலே கருமுன்னா ஆஹா கருகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துரும். உள்ளே பார்த்தீங்கன்னா வெந்திருக்காது. அதை நீங்கள் ஜீரா பாவில் போட்டிங்கன்னா உள்ளே வந்துட்டு இழுக்கவே இழுக்காது நமக்கு. ஜீரா பாவு வந்துட்டு தண்ணியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் வந்துட்டு ஜீரா பாவு உள்ளே போகாது. நமக்கு வந்துட்டு குலோப் ஜாமுன் மாதிரியே இருக்காது. மேலே வந்துட்டு சாஃப்டாக இருக்கும், உள்ளே அப்படியே ரொம்ப ஹார்டாக இருக்கும் திங்கிறதுக்கே. அதனால் வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே பொறுமையாக பொரிச்சு எடுத்தால் தான் அது மேலே வந்துட்டு உள்ளேயும் வேவும், நமக்கு மேலேயும் கரெக்டாக வந்துடும். ஆஹா, இங்கே இருங்க, அப்படியே முழு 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 முழுன்னு ரெடி ஆகிடுச்சு. இதே பார்த்தீங்கன்னா உருண்டை பிடிச்சாச்சுங்க. இன்னும் மாவு நிறைய இருக்குது, இருந்தாலும் மழை காரணமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் உருண்டை தான் நம்ம பிடிச்சிருக்கோம். இதை மட்டும் நம்ம வந்துட்டு பொரிச்சு எடுத்து பாவில் போட போகிறோம். முதல்ல வந்துட்டு வாங்க, இதை அப்படியே மழையில் நனையாம பத்திரப்படுத்தி வைக்கணும், இல்லைன்னா வச்சு வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் என்னடா அது கத்தி அமையுது. குலோப் ஜாமுக்கு பார்த்தீங்கன்னா பாவு காய்ச்ச போகிறேங்க. அதில் வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ தண்ணியை ஊற்றிடுவோம். அட்டை மழையிலே அலைக்கா குலோப் ஜாம் செய்கிற ஒரே ஆள் நம்மளா தாங்க இருப்போம். அப்படியே ஜீனியை கொட்டிப்போம். 2 ஏலக்காய் போட்டுப்போம். அடடா மழடா அட மழடா, அதுல நனைஞ்சா ஜுரம் வருண்டா, ஆஸ்பத்திரி போனாதான் 2 ஊசி போடுறாங்க. குலோப் ஜாமுனுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கம்பி பதெல்லாம் தேவையில்லைங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை வரும். ஜீனி உருங்கின கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே நம்ம வந்து இறக்கி வச்சிட வேண்டியதான். எதனால பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு குலோப் ஜாமுன் உள்ளே போட்டோம்னா ஜீரா பாவு நல்லா இழுக்கும். ரொம்ப பதமாயிடுச்சுன்னா வந்துட்டு அடர்த்தி அதிகமாயிடுச்சுன்னா அப்புறம் உள்ளே இழுக்காது நமக்கு. அதனால் லைட்டாக அந்த பிசு பிசு பதம் வந்துச்சுன்னா அடிக்கடி நம்ம இப்படி எடுத்து செக் பண்ணி பார்க்கணுங்க. பாருங்க, எதுவுமே வரல. அதனால் நல்லா கலர் மாறி வருது பாருங்க. முதல்ல போ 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 பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். அப்புறம் போ போ கலர் நல்லா மாறி வந்துடும். லைட்டாக அப்படி எடுத்து இப்படி பார்த்தோம்னா பிசு பிசுப்பு தன்மை இன்னும் வரல. பாவு பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான பதம் வந்துருச்சுங்க. இப்போ அதை அப்படியே இறக்கி தனியாக ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுப்போம். இவ்வளோ நேரம் நாங்கள் வந்துட்டு மழையில் வீடியோ எடுத்தது வந்துட்டு ஒரு கஷ்டமாகவும் தெரியலங்க. இந்த வீடியோவில் நிறைய வீடியோ நாங்கள் மழையில் நனைஞ்சிட்டே நிறைய நிறைய வீடியோ எடுத்திருக்கோம் எக்கச்சக்கமாக. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கலே பெரிய கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மழையில வேற வந்துட்டு இந்த எண்ணெயை ஊற்றி அடுப்பில் ஹீட் பண்ணிட்டு இருக்கோம். மழை தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், சோலி முடிஞ்சிச்சு, அப்படியே நெருப்பு அடிச்சிடும் டக்குன்னு. சில நேரத்தில் ஃபயர் ஆகணும்னா அந்த எண்ணெய்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும் மேலே. அதனால் நம்ம வந்துட்டு பார்த்து கவனமாக தான் எடுக்கணும். வேற இங்கே பாருங்க, எண்ணெய் இப்பயே வந்துட்டு தண்ணி இருக்கிறனால வந்துட்டு இந்த பொரிஞ்சிட்டே இருக்கு பாருங்க. சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு மழை வந்துட்டு சரியான மழை பெஞ்சிட்டே இருக்குதுங்க, நிற்கவே மாட்டேது. நச மழையாக இருக்கும் போல இருக்கு. எப்பா இப்போதாங்க சொன்ன தெறிக்குதுங்க. என்ன எங்க எதிரா வருது என்ன? நடுவுல கொடையில் நடுவுல எங்கேயும் ஓட்டா இருக்கு போல இருக்கு.
கொடையில எந்த வருது அந்த
பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சுங்க லைட்டா. அப்படியே அப்படியே போட்டு போட்டு பொறிக்க ஆரம்பிச்சிடும். ஆஹா, நல்லா புரியுதுங்க.
மிதமான தீயில பொரிக்கணும், அப்போ தான் இதாக கருகாமல் இருக்கும்.
லைட் ஹீட்ல அப்படியே பொறுமையாக பொரிச்சு எடுக்கணுங்க. ஏன்னா வந்துட்டு அப்பதான் வந்துட்டு நடுவுல வரைக்கும் நல்லா வேவும். எவ்வளோ கஷ்டப்பட்டு பொரிக்கிறோம் பாருங்க அதில். ஆஹா, குறைச்சிட்டேன், இன்னும் குறைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டதுனால பார்த்தீங்கன்னா லைட்டாக அவர் மட்டும் கருகிருக்காரு. போடா போடா உள்ளே போடா தம்பி. இதெல்லாம் நல்லா வேகட்டுங்க.
அப்படியே உள்ளே போட்டுருவாங்க. ஆஹா, இந்த மாதிரி தாங்க வேகணும். ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருந்தது தாங்க. பொறுமையாக வேகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா இது மாதிரி பொரிச்சாச்சுங்க, அருமையாக பொரிச்சாச்சு. இதை அப்படியே எண்ணெயை வடிகட்டிட்டு அப்படியே இது உள்ளே போட்டுருவோம். முன்னெல்லாம் வந்துட்டு பொட்டி கடையில் விற்பாங்க, இப்போலாம் அதுக்கு இல்லவே இல்லைங்க. வருதா என்னன்னு கூட தெரில. இப்போ உங்களுக்கு வந்துட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்க. ஏற்கனவே போட்டது வந்துட்டு எந்த அளவுக்கு ஊறி இருக்கு பாருங்க, காட்டுறேன் பாருங்க. ஆஹா, இங்கே இருங்க. சின்ன நம்ம போடும்போது எவ்வளோ எவ்வளோ சின்னதாக இருந்த உருண்டை எவ்வளோ பெருசாகிடுச்சு பார்த்தீங்களா? நம்மளோட குலோப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு நல்லா ஊற விட்டுருணுங்க. பாவில் நல்லா ஊறினா தான் உள்ளே நல்லா இழுக்கும் பாவை. அதனால சொல்லிட்டு அப்படியே 10 நிமிஷம் ஊற விட்டுருவோம். இது வந்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊறினா தான் வந்துட்டு அந்த ஃபுல்லாக இழுத்து அப்படியே புசு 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 புசுன்னு ஒரு கடையில் வாங்குற மாதிரி. இருந்தாலும் நம்ம வந்துட்டு இப்போ சாப்பிட்டு காட்டுறதுக்காக ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருவோம் அதை. இவ்வளோ தாங்க நல்லா. ஐயோ, இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாகிடுச்சு அதுக்குள்ளேயே. அட இங்கே ஒக்க மக்க, நான் இவ்வளோ பெருசாக ஆகும்னு கூட நினச்சி பார்க்கலங்க. இங்கே பாருங்க, ஆஹா எவ்வளோ பெருசு. ஆஹா, உள்ளே வச்சுருவோம் அடுத்த பீஸு. ஆஹா, செம்மையாக இருக்குங்க. எல்லாம் பார்க்கவே வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. அவ்வளோதான், 3 பீஸை வச்சுட்டு நைஸாக அப்படியே தண்ணி ஊற்றிக்கணும் லைட்டாக. அந்த சீரி பாவு இருந்தால், ஜீரா தண்ணி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லா தூக்கலாக இருக்கும்.
ஜீரா தண்ணி.
அவ்வளோதாங்க. ஆஹா, அற்புதமான குலோப் ஜாமுன் ரெடி. இப்போ பாருங்கள், சாப்பிட்டு காட்டுறோம் பாருங்க. ஆஹா, இங்கே இருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. அடே ஆஹா, ஸ்பூனை வச்சு உங்களுக்கு இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எப்படி கட் ஆகுதுன்னு. எவ்வளோ ஸ்மூத்தாக அப்படியே உள்ளே போகுது பாருங்க. அடே பாவும் அப்படியே லைட்டாக என்ன பண்ணணும், அப்படியே முழு உருண்டையை தூக்கி அப்படியே அடா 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 ஐயோ, இப்படிலாம் திங்க கூடாதுங்க. இப்படி எடுக்கணும், அப்படி போடணும். ஆஹா, சரியான டேஸ்ட்டுங்க. ஆஹா, கோக்கமக்கா சரியான டேஸ்ட்டு. மழை நாள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் போக மாட்டோம், மழை பெஞ்சு லீவுக்கு விட்ருவாங்க, வீட்லேயே உட்காந்து கிடப்போம், திங்கிறதுக்கு தீனி இருக்காது. இதுமாரி வீட்லேயே நீங்கள் இதுமாரி ஏதாச்சும் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா பார்த்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பால், பால் பவுட்ரு, பால், அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிஸ்கட்டு, இதுதான் நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா நல்லா உடம்புக்கு நல்ல பொருள். இதை மாரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்தடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அம்மா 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 அம்மான்னு அழுவ ஆரம்பிச்சிடுவாங்க, எனக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க என்ன வித்தியாச வித்தியாசமாக வித்தியாச வித்தியாசமாக செய்யணும்னு வச்சுங்களேன். நம்ம சேனலில் போய் பாருங்கள், எல்லாமே வித்தியாச வித்தியாசமாக தான் இருக்கும். யாருமே இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் மில்க் பிஸ்கட்டு குலோப் ஜாமுனை செஞ்சு கொடுக்காங்க. ஏன்னா வந்துட்டு நீங்களே தின்னுடுவீங்க செஞ்ச உடனே. அதனால் மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாட்டா, பாய் பாய். அடுத்த பீஸ் ஆட்டையை போட்டு சாப்பிட வேண்டியதான்.